உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வாக்கு என்னவாக இருக்கு? விருதுநகர்ல ஏதாவது ஒரு சட்டப்பேரவை தொகுதியில காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெற முடியுமா? அதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நீங்க உருவாக்கி இருக்கீங்களா? காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி குறித்த அக்கறை இல்லை. காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்துக்குள் வலுவாக நுழைய வேண்டும் என்கிற கரிசனம் இல்லை. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருப்பதை இவர்களால் ஏற்க முடியல. நான் வந்து பகிரங்கமாக இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். நீங்க இவ்வளவு நாளா இதை பேசல. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசுனீங்க. இங்க இவ்வளவு வேகம் காட்டுறீங்களே, இந்த வேகத்தை ஏன் நீங்க பீகார்ல காட்டல? இந்த வேகத்தை ஏன் நீங்க மத்திய பிரதேசத்துல காட்டல? இந்த வேகத்தை ஏன் நீங்க ராஜஸ்தான்ல காட்டல? உங்களுக்கு முழு அதிகாரமும் கையில் வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருந்தது. தேர்தல் வெற்றியை பெறுவதற்கான வியூகங்கள் ஏதாவது காங்கிரஸ் கட்சிக்கிட்ட இருக்கா? இப்ப கூட காங்கிரஸ் கட்சி எனக்கு தொகுதிக்கு மூவாயிரம் ஓட்டு இருக்கு, எங்களாலதான் நீங்க வெற்றி பெற்றீங்கன்னு தான் பேச முடியுதே தவிர நாங்க தனித்து போட்டியிட்டு பத்து இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு பேச முடியல. இதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைமை. நீங்க ஆர் எஸ் எஸ் காரர்களோடு நேருக்கு நேர் மோதுகிறவர்களா? உங்க தலைவர் ராகுல் காந்தி ஏன் ராஜினாமா பண்ணிட்டு போனார்? அறத்தோடு பதில் சொல்லுங்கள். ஏன் ராஜினாமா பண்ணார் தலைவர் பொறுப்பை? அவர் சொல்லிட்டு போனாரு, கதறி அழுது விட்டு போனார். நான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தொடர முடியாத நிலையில் இருக்கிறேன், ஆர் எஸ் எஸ் காங்கிரசுக்குள் ஊடுருவி விட்டது. யார் சொன்னது? ராகுல் காந்தி சொன்னார். என்னைக்காவது ஒரு நாள் மாணிக்கம் தாகூர் சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்திருக்காரா? என்றைக்காவது ஒரு நாள் காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளை உட்கார்ந்து பேசி காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றிக்கு எப்படி வியூகம் வகுப்பதுன்னு பேசியிருக்காரா? ஆனா தினந்தோறும் சத்தியமூர்த்தி பவனில் உட்கார்ந்து கொண்டு நிர்வாகிகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார் அந்த செல்வ பெருந்தகை. தினந்தோறும் பயணங்களிலே இருக்கிறார். நீங்க மாணிக்கம் தாகூர் எங்க இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா அவரோட மதுரை வீட்டுல இருப்பாரு, இல்லைன்னா டெல்லி வீட்டுல இருப்பார். வேற எங்கேயும் நீங்க அவரை பார்க்க முடியாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி அ நாள்தோறும் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவர் இருக்கிறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி, அம்மையார் ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர், இவங்க எல்லாம் தொடர்ந்து தினமும் ஏதாவது சர்ச்சைக்குரிய ஒரு ட்வீட்ட போடுறது, சர்ச்சைக்குரிய ஒரு லைவாவே வச்சுட்டு இருக்காங்க. அது யா- ஏன் அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்கன்னு நமக்கு அது இன்ன வரைக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. அ ஜனநாயகனுக்கும் வரிஞ்சு கட்டி வந்து முட்டு குடுத்துட்டு இருந்தாங்க. அது முதலமைச்சரும் தெளிவாக தெளிவுபடுத்தி விட்டார். இது வந்து சிபிஐ, இடி இது மாதிரியான பல இயந்திரங்களை மத்திய அரசு தன்னுடைய கைப்பாவையாக வைத்திருந்தது. இப்போது சென்சார் போர்டும் தன்னுடைய கைப்பாவையாக ஆக்கிவிட்டது என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதற்கும் வந்து ட்வீட் போடுறாரு. நாங்க சொன்னா சங்கிங்கிறாங்க, நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க அண்ணே அப்படின்ற மாதிரி நான் ஒரு ட்வீட் போடுறாரு. அதுக்கப்புறம் ஐம்பத்தெட்டு தொகுதியில ஒரு லிஸ்ட்டை போட்டு இல்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்கீங்க, பாத்துக்கோங்க, காங்கிரஸ் இல்லாட்டி உங்களுக்கு கதி இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு மிரட்டல் துணியில ஒரு ஒரு ட்வீட்டும் போடுறாரு. என்ன மனோநிலையில இருக்குது காங்கிரஸ் கட்சி?
சர்ச்சைகளின் நாயகனாக மாறி போயிருக்கிறார் மாணிக்கம் தாகூர். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் சர்ச்சைகளின் நாயகன் ராஜ்பவனில் உட்கார்ந்திருக்கிற ஆர் என் ரவிதான். இப்போது அவருக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு விட்டது. தீர்ப்பை பெற்று வந்ததற்கு பிறகு இனிமேல் அவர் இங்கே வாலாட்ட முடியாது என்கிற நிலையை திராவிட முன்னேற்ற கழக அரசு உருவாக்கிவிட்டது. இடைக்காலத்தில் சர்ச்சைகளுக்கு எந்த நாயகனும் இல்லை, புதிய நாயகனாக வந்து சேர்ந்திருக்கிறார் மாணிக்கம் தாகூர். அவ்வளவுதான். நான் முதல்ல இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இதை ஏன் அவர் நாடாளுமன்ற தேர்தலின் போதெல்லாம் பேசல, சட்டமன்ற தேர்தலின் போது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, மாணிக்கம் தாகூர் மிக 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 வசதியாக நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லி தர்பாருக்கு சென்று விட்டார். இப்போது சட்டமன்ற தேர்தலில் அவர் செய்ய வேண்டிய பணி எதுவுமே இல்லை. அதனால் இந்த சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை எப்படியாவது ஒரு பக்கம் தடுத்து நிறுத்திவிட முடியாதா என்று ஒரு முயற்சிக்கிறார். அதற்கு பின்னால் இருக்கிற சூழ்ச்சிகளை எல்லாம் நம்ம பேசுவோம். அதற்கு முன்பு ஒரே ஒரு கேள்வி அண்ணன் மாணிக்கம் தாகூர்ட்ட கேட்க வேண்டியிருக்கு. நானும் நேற்றிலிருந்து நிறைய ஊடகங்களில் இதை பேசிவிட்டு இப்ப நீங்க கேட்டதுனால அதையும் கேட்க வேண்டியிருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு தொகுதிகளினுடைய பட்டியல் போட்டிருக்கிறாங்க இல்லையா, ரெண்டாயிரம் இருந்து மூவாயிரம் வரைக்கும் வாக்குகளினுடைய வித்தியாசம், நாங்க இல்லைன்னா உங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்கிறாங்கல்ல.
எண்பத்தெட்டு.
நான் தன்னடக்கத்தோடு ஒரு செய்தியை அந்த மாணிக்கம் தாகூருக்கு கேட்க விரும்புறேன். இதே திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் உங்க மாமா மேலூர் தொகுதியில போட்டியிட்டார். காங்கிரசினுடைய பலத்த எதிர்ப்புக்கிடையில போட்டியிட்டார். ஏன் சார் தோல்வியை தழுவுனாரு? இதே திமுக கூட்டணி இந்த காங்கிரசினுடைய மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு பயன்பட்டு தானே அவர் வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். சொந்த மாமாவையே வெற்றி பெற வைக்க முடியாத அளவுக்கான ஒரு அகில இந்திய தலைவர் நீங்க. ஏன்னா அவர் வந்து பல மாநிலங்களுக்கு பொறுப்பாளராக இருந்தார். தெலுங்கானாவுக்கு கொஞ்ச நாள் பொறுப்பாளராக இருந்தாரு. அப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு கொஞ்ச நாள் பொறுப்பாளராக இருந்தார், மேலிட பொறுப்பாளராக இருந்தாரு. இவ்வளவு பெரிய உயரத்தை கட்சியில் அடைந்த நீங்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸை வளர்ப்பதற்கு என்ன முயற்சியை மேற்கொண்டீர்கள்? இப்போது கூட நான் ஒன்னே ஒண்ணு கேட்க விரும்புறேன் அவர்கிட்ட, இதையும் அடக்கத்தோட கேட்கிறேன். நீங்க மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினர், வைகோவை வீழ்த்தி ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், ஈழ போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்த போது அவரை வீழ்த்தி நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க திமுக கூட்டணியில. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்றாவது டேர்ம் உங்களுக்கு இல்லையா? அப்போ மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராக ஏறக்குறைய பனிரெண்டு ஆண்டு காலம் நீங்கள் வந்து கோலோச்சிய விருதுநகர்ல உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வாக்கு என்னவாக இருக்கு?
விருதுநகர்ல ஏதாவது ஒரு சட்டப்பேரவை தொகுதியில காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெற முடியுமா? அதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நீங்க உருவாக்கி இருக்கீங்களா? அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி குறித்த அக்கறை இல்லை. காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்துக்குள் வலுவாக நுழைய வேண்டும் என்கிற கரிசனம் இல்லை. மாறாக இப்போது ஏதோ ஒரு அஜெண்டாவுக்குள் இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அது என்ன சார் அஜெண்டா? ஏன் சார் அவருக்கு அந்த அஜெண்டா இருக்க போகுதுன்னா, இது ஒரு மேட்டுக்குடி மனநிலை. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருப்பதை இவர்களால் ஏற்க முடியல. நான் வந்து பகிரங்கமாக இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். அவருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்ததற்கு பிறகு தொடர் வெற்றிகளை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பெறுகிறது. ஊரக உள்ளாட்சியில் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, இப்போது சட்டமன்ற தேர்தலிலும் மகத்தான வெற்றி பெறும் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டுல ஒரு பொற்காலத்தை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி பெற்றிருக்கிறது தன்னுடைய நெடுங்கால வரலாற்றில் நீண்ட நாட்களுக்கு பிறகுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டு அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு ஒரு நெருக்கடி, ஏன் காங்கிரஸ்காரங்க நீ சொன்னா கேட்க மாட்டாங்களா, உன்னால தடுத்து நிறுத்த முடியாதான்னு திமுகவில் இருக்கிற தலைவர்கள் அண்ணன் செல்வ பெருந்தகையோடு முகத்தை முறித்துக் கொள்ள வேண்டும். இவர் தொகுதி பங்கீடு குறித்து பேச போகிற போது திமுக ஒரு இறுக்கத்தை காட்ட வேண்டும். அதனால் இப்படிப்பட்ட பேச்சுக்களை எல்லாம் பேசி சட்டமன்ற தேர்தலினுடைய தொகுதி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் நெருக்கடியை உருவாக்குவதற்கான ஒரு அஜெண்டாவை கையில் வைத்துக் கொண்டு மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதுதான் செய்தி. இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற போது நீங்க இவ்வளவு நாளா இதை பேசல, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசுனீங்க, பழசாயிடுச்சு. அந்த காமராஜர் ஆட்சி அமைப்போம்ங்கிறது இந்த காலி பெருங்காய டப்பாக்கள்லாம் சேர்ந்து கொண்டு இந்த ஈயம் பித்தாளைக்கு இது பூசுனது மாதிரி, முலாம் பூசுனது மாதிரி எப்பயாவது ஒரு தடவை எடுத்துட்டு வருவாங்க அந்த கடாயை.
ம்.
காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு திடீர்னு அந்த கடாயை உருட்டுவாங்க, அப்புறம் திருப்பி கொண்டு போய் பரண் மேல வச்சிருவாங்க அந்த கடாயை.
<laughs>
இது வழக்கமாக காங்கிரஸ் கட்சியில நடக்கிற ஒரு கேலி கூத்து.
ம்.
அந்த கேலி கூத்து நீண்ட நாட்களாக நடக்காம இருந்தது. இப்ப திடீர்னு பங்கு. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, நீங்க வந்து இங்க இவ்வளவு வேகம் காட்டுறீங்களே, இந்த வேகத்தை ஏன் நீங்க பீகார்ல காட்டல? இந்த வேகத்தை ஏன் நீங்க மத்திய பிரதேசத்துல காட்டல? இந்த வேகத்தை ஏன் நீங்க ராஜஸ்தான்ல காட்டல? உங்களுக்கு முழு அதிகாரமும் கையில் வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருந்தது. அங்க போய் அந்த மாநிலத்துல போய் நீங்க வந்து உங்களுடைய அந்த வேகத்தை காட்டி இருந்தா நீங்க ஏன் சார் இங்க அதிகாரத்துல பங்கு கேட்கிற நிலைமைக்கு வர்றீங்க? அங்க முதலமைச்சராகவே நீங்க ஆகியிருக்க முடியும். ஏன், என்ன நடந்தது, என்ன ஆச்சு, அதெல்லாம் நீங்க வந்து ஆய்வு பண்ணி பாக்குறீங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே காங்கிரஸ் கட்சி இப்ப சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள் எங்களுடைய வாக்குகள் தானே திமுகவுக்கு கிடைத்தது. ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாக கூட இல்லை? ரெண்டாயிரத்தி பதினாலுல படுதோல்வி, அது விட்டுருவோம். அந்த நேரத்தில் ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம், ஊடகத்தினுடைய லாபி மிகப்பெரிய சதித்திட்டங்கள் எல்லாம் அப்போது செயல்பாட்டுக்கு வந்தன. நான் அதனால அது குறித்து பேச விரும்பல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏன் நீங்க எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தீங்க? ராகுல் காந்தி என்னவாகி போனாரு? அவருடைய நிலை என்னவாக இருந்தது? பரிதாபத்துக்குரிய நிலைக்கு போனாரு. ஆனா இங்க என்ன நிலைமை? ஒரே ஒரு தொகுதியில, தேனி தொகுதியில மட்டும்தான் அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் தோல்வியை தழுவினார். அதுவும் அவருடைய தோல்வி இல்லை. அதை பேசினா காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு இன்னும் கோபம் வந்துடும். நீங்க எல்லா செட்டில்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டு அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டீர்கள்.
ம்.
நான் இதெல்லாம் விமர்சிக்க விரும்பல. அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் இன்றைக்கு நம்மோடு இல்லை. அது அவர் குறித்து பேசுவதாக இருக்கும். அதனால நான் அதை பேச விரும்பல. இங்க அவ்வளவு வெற்றியையும் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க இன்னைக்கு எத்தனை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க வந்து எத்தனை தொகுதிகளை நெருக்கடி கொடுத்து பெற்றீங்க திமுக இடத்துல? அன்னைக்கு திமுக இங்க ஆளுங்கட்சி. அப்போ அந்த நேரத்துல நீங்க வெற்றி பெற்ற இடங்கள் எத்தனை? அப்ப கூடுதலான இடங்களை பெற்று நீங்க வெற்றி பெற்று ஏதாவது சாதனைகளை படைத்திருக்கீங்களா? தேர்தல் வெற்றியை பெறுவதற்கான வியூகங்கள் ஏதாவது காங்கிரஸ் கட்சிக்கிட்ட இருக்கா? இப்ப கூட காங்கிரஸ் கட்சி எனக்கு தொகுதிக்கு மூவாயிரம் ஓட்டு இருக்கு, எங்களாலதான் நீங்க வெற்றி பெற்றீங்கன்னு தான் பேச முடியுதே தவிர நாங்க தனித்து போட்டியிட்டு பத்து இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு பேச முடியல. இதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைமை. ஆனா திமுக அப்படி இல்லை. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருசு, அந்த கட்டமைப்புக்குள் செயல்பாடுன்றது இருக்குல்ல, அது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நான் ரொம்ப மோசமான விமர்சனத்தை வைக்கக்கூடாது, ரொம்ப கண்ணியம் கருதி பேசுறேன். இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய உண்மை முகத்தை தோலுரிக்க வேண்டிய நிலைமை வந்துடும். எங்க ஊர்ல ஒரு பழைய காங்கிரஸ்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்ன செய்தியை நான் சொல்றேன். காங்கிரஸ் கட்சிக்காரன் எலெக்ஷனுக்கு காலையில கதர் வேட்டியும் கதர் சுக்காயும் வெள்ளாயிலிருந்து வெளுத்து எடுத்துட்டு வந்து தேர்தல்ல நிக்கும் போது எலெக்ஷன்ல நின்னுட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு போயிடுவான். சென்னையில எல்லா காங்கிரஸ்காரனுக்கும் பங்களா இருக்கு. அங்க விலை உயர்ந்த மதுபானங்களை வாங்கிக்கிட்டு வறுத்த முந்திரியை வச்சுக்கிட்டு அரசியல் பேசிக்கிட்டு தினந்தோறும் குடிச்சிட்டு தூங்குறது தான் காங்கிரஸ்காரனுக்கு வேலையா இருக்கும்னு சொன்னார். நான் இதை காங்கிரஸ் குறித்து மலிவான விமர்சனத்தை வைக்கல.
ஓ!
காங்கிரஸ் அப்படித்தான் பூஷ்வாக்களினுடைய கையில் இருந்தது. காங்கிரஸ் எளிய மக்களுக்கான கட்சியாக இல்ல. மிட்டா மிராசுகள், ஜமீன்தார்கள், கோடீஸ்வரர்கள், அம்பலங்கள் இவர்கள் தான் இந்த கட்சியினுடைய முகங்களாக இருந்தார்கள். இதையெல்லாம் வீழ்த்தி இன்னைக்கு இந்த பராசக்தி படம் வந்திருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு சர்ச்சைகளை அதை அந்த மீது திணிக்கிறாங்கல்ல. ஜனநாயகன் மீது யாரும் திணிக்க விரும்பல, ஆனா பராசக்தியின் மீது திணிக்க விரும்புறாங்கல்ல. அந்த தலைவன், அதில் காட்டப்படுகிற தலைவன் பேரறிஞர் அண்ணா தான் ஏழைகளுக்கான அரசியலை உருவாக்கிறார், ஏதிரிகளுக்கான அரசியலை உருவாக்கினார். நம்ம இதெல்லாம் சித்தாந்த அரசியல், அதுக்குள்ளெல்லாம் இப்ப போக நேரம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. மாறாக காங்கிரஸ் கட்சி மீண்டும் அந்த நிலைக்கு போறதுக்கு தயாராயிருச்சோ, இது சாமானியர்களின் கட்சியாக இருக்க விரும்பலையோ, இந்த கட்சி மீண்டும் அந்த ஆண்ட பரம்பரையின் பெருமை பேசுகிறவர்கள், மிட்டாமராசுகள், ஜமீன்தார்கள், கோடீஸ்வரர்கள் இவர்களினுடைய கைக்குள் போவதற்கான முயற்சியில தான் மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் எல்லாம் ஈடுபடுகிறார்கள். இவர்களுக்கு உண்மையிலேயே மாநில சுயாட்சி என்றால் என்னவென்றே தெரியவில்லை என்றுதான் பொருள். நீங்க மாநில சுயாட்சி பேசாம தமிழ்நாட்டுக்குள்ள எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் திமுகவே ஆதரவு தந்தாலும் டெபாசிட் காலி ஆயிருவீங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் வாய்ப்பு வருமானால் அவர் உணர்வார் என்று நான் கருதுனேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு நாள் இருக்குன்றதுனாலதான் இவ்வளவு வேகமாக பேசுறாரு. அவர் கையிலேயே தெம்பும் திராணியும் இருக்குமானால் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இப்ப இந்த சர்ச்சைகளுக்கு பெயர் போயிருக்கிற காங்கிரஸ் கட்சி எல்லா காங்கிரஸ்காரர்களும் பேசுறது இல்லை. ஏன்னா அண்ணன் திருநாவுக்கரசர் மிகுந்த கண்ணியத்தோடு பேசுகிறார், அண்ணன் தங்கபாலு மிகுந்த கண்ணியத்தோடு பேசுகிறார், அண்ணன் செல்வ பெருந்தகை நேற்றைக்கு ஒரு அறிக்கையே கொடுத்துட்டார். அவருடைய அறிக்கையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இதுவே வேறு தலைவராக இருந்தார், அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவனாக இருந்தா இப்படி ஒரு அறிக்கை வந்திருக்குமா? இப்படி ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்குமா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி? நான் வந்து அவருடைய தலைமையை குறைத்து மதிப்பில் அவருக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்திருக்காங்கன்னு பாக்குறேன். அப்ப இவ்வளவு நெருக்கடியை அந்த தலைமையின் மீது கொடுக்க வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்தது? என்னைக்காவது ஒரு நாள் மாணிக்கம் தாகூர் சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்திருக்காரா? என்றைக்காவது ஒரு நாள் காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளை உட்கார்ந்து பேசி காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றிக்கு எப்படி வியூகம் வகுப்பதுன்னு பேசியிருக்காரா? ஆனா தினந்தோறும் சத்தியமூர்த்தி பவனில் உட்கார்ந்து கொண்டு நிர்வாகிகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார் அந்த செல்வ பெருந்தகை. தினந்தோறும் பயணங்களிலே இருக்கிறார். நீங்க மாணிக்கம் தாகூர் எங்க இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா அவரோட மதுரை வீட்டுல இருப்பாரு, இல்லைன்னா டெல்லி வீட்டுல இருப்பார். வேற எங்கேயும் நீங்க அவரை பார்க்க முடியாது. காங்கிரஸ்காரன் வீட்டு கல்யாணத்துல பார்க்க முடியாது, காங்கிரஸ்காரன் வீட்டு துக்கத்துல நீங்க பார்க்க முடியாது, மக்கள் போராட்டங்கள்ல நீங்க பார்க்க முடியாது. ஆனா அந்த செல்வ பெருந்தகை அப்படி அல்ல. எனவேதான் அவர் மீது இருக்கிற கோபம், அவருக்கு அரசியல் நெருக்கடியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் பேசி வருகிறார்கள். நீங்க வந்து இந்த குரல் எல்லாம் யாருடைய குரல்? ஜனநாயகனுக்கு ஆதரவான குரல். மற்றபடி நீங்க ஜோதிமணி போன்றவர்கள் பேசுகிற அதிகாரத்தில் பங்கு என்கிற குரல் எல்லாம் இது ஆர் எஸ் எஸ் குரல். ஏன்னா அண்மையில வந்து அமித்ஷா பேசிட்டு போனார். அமித்ஷா என்ன பேசினாரு? கூட்டணி ஆட்சி அமையும்னு பேசினார். அப்ப கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு. அதுக்கு வெண்சாமரம் வீசுகிற வேலையை இந்த காங்கிரஸ்காரர்கள் பார்க்கிறார்கள். அதை சொன்னா ரொம்ப கோபம் வருது. அது எப்படி என்ன பார்த்து ஆர் எஸ் எஸ் காரன்னு சொல்லலாம்? ஆர் எஸ் எஸ் காரனோடு நேருக்கு நேர் மோதுகிற உங்க லட்சணம் என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? நீங்க ஆர் எஸ் எஸ் காரர்களோடு நேருக்கு நேர் மோதுகிறவர்களா? உங்க தலைவர் ராகுல் காந்தி ஏன் ராஜினாமா பண்ணிட்டு போனார்?
ம்.
அறத்தோடு பதில் சொல்லுங்கள். ஏன் ராஜினாமா பண்ணார் தலைவர் பொறுப்பை? அவர் சொல்லிட்டு போனாரு, கதறி அழுது விட்டு போனார். நான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தொடர முடியாத நிலையில் இருக்கிறேன், ஆர் எஸ் எஸ் காங்கிரசுக்குள் ஊடுருவி விட்டது. யார் சொன்னது? ராகுல் காந்தி சொன்னார். அப்ப நீங்க என்ன காங்கிரஸ வலிமைய, காங்கிரஸ் வந்து வலிமையா ஆர் எஸ் எஸ் எதுக்கும் சொல்வதற்கு வெக்கமாக இல்லையா?
தலைவர்.
இதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து சிரிப்பார்கள் என்ற எண்ணம் இல்லையா?
ம்.
எனவே இவர்களுடைய கணக்கு என்பது வேறு, இவர்கள் ஏதோ ஒரு லாபிக்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பட்டவர்த்தனமாக தெரிகிற செய்தி.
இப் இப்போ இன்னொன்னு சாமி சாமானியர்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, காங்கிரஸ்க்கு வந்து திமுக ஒரு தெளிவான ஒரு சீட்ட வந்து ஒதுக்கிட்டாங்களா? அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டாங்களா? அது அவங்களுக்கு வந்து திருப்திகரமாக இல்லாததுனால, இப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து பொது வெளியில தொடர்ந்து கருத்துக்கள வச்சுட்டு இருக்காங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ சீட்டு வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு விட்டதா?
இல்ல, நிச்சயமாக இல்ல. அதற்கான கால அவகாசம் இன்னும் நிறைய இருக்கு. அதாவது காங்கிரஸ் கட்சியை மட்டும்தான் அழைத்து பேசி இருக்கிறது திமுக. வேற எந்த கட்சியும் இன்னும் கூட்டணி கட்சியில அலைன்ஸ் பார்ட்டியில இன்னும் யாரும் பேச்சுவார்த்தையை துவங்கல. பூர்வாங்க பேச்சுவார்த்தை என்று சொல்லி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைமையால் நியமிக்கப்பட்ட சோடங்கர் அவர்களினுடைய தலைமையிலான குழு அண்ணா அறிவாலயத்துக்கு சென்று இவர்களினுடைய விருப்ப தொகுதிகளினுடைய பட்டியலை கொடுத்தார்கள். அது திமுக தலைமையினுடைய பரிசீலனையில இருக்கு. இன்னும் நிறைய அவகாசம் இருக்கு. நான் கேட்கிறேன், காங்கிரசுக்கு அவ்வளவு வேகம் எதற்குன்னு கேட்கிறேன். இப்ப நான் இருபத்தி ஐந்து தொகுதி ஒரு உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம், காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுருச்சு. அந்த இருபத்தி ஐந்து தொகுதிகளினுடைய பெயர் சொல்லி ஆகிவிட்டதுன்னு வச்சுக்கோ. அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அப்படி நடந்ததாகவே வச்சுக்குவோம். அந்த இருபத்தி ஐந்து தொகுதிகள்ல தேர்தல் வேலையை நாளைக்கு காலையில போர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா நீங்க?
ம்.
அதுக்கான துணிச்சல் உங்களுக்கு இருக்கா?
திமுக தயவு இல்லாம.
திமுக அதான் திமுக ஒன்றிய செயலாளர் வீட்டுல போய் காலைல உட்காந்துருவாங்க.
ஓ!
வாங்க, நீங்க தான் வெற்றி பெற வைக்கணும், நான் உங்களுடைய இதுலதான் நாங்க நிக்கிறோம், என்ன செய்யணும்னு சொல்லுங்க, எந்த கிளை கழகத்துக்கு போலான்னு சொல்லுங்க.
ம்.
இதுதான் நிலைமை.
ம்.
அப்போ பேச்சுவார்த்தையெல்லாம் இன்னும் எந்த விதமான சமிக்ஞைகளும் கொடுக்கப்படாமல் தான் இருக்கின்றது. அதுக்கு இன்னும் நிறைய அவகாசம் இருந்துச்சு. அதாவது ஒரு நாள் பொழுது என்பது அரசியலில் நீண்ட நெடிய பொழுது. ஒரு நாளுங்கிறதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். After all twenty four hours அப்படிம்பாங்க. ஆனா அரசியல் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நிறைய மேஜிக்ஸ் நடக்கும். அப்போ இன்னும் நிறைய அவகாசங்கள் இருக்கின்றப்போ அதற்கான பேச்சுவார்த்தையை துவங்க வேண்டிய எந்த நிலையும் இப்ப இல்லை. முதலமைச்சர் தொடர்ந்து இந்த அரசை வலிமையாக வழிநடத்துவதில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு தேர்தல் கணக்கே இப்போது இல்லை. கட்டமைப்பை உருவாக்கி வச்சாச்சு, பிஎல்எஸ் போட்டாச்சு, தேர்தலுக்கான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு விட்டன. தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்கிற வியூகங்கள் தினந்தோறும் அறிவாலயத்தில் வகுக்கப்படுகிறது. தினந்தோறும் மெசேஜஸ் மாவட்ட செயலாளர்களுக்கு சொல்றாங்க, கட்சிக்காரங்களுக்கு சொல்றாங்க. திராவிட பொங்கலை கொண்டாடுங்கள்னு அறிவிச்சிருக்கிறாரு. இன்றைக்கு கூட எல்லா இடங்களிலும் சட்டப்பேரவை உறுப்பினர்களுடைய அலுவலகங்களில் பொங்கல் விழாவை, சமத்துவ பொங்கல் விழாக்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மூவாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க வேண்டும்னு அறிவிப்பு வெளியிட்டு தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு மகிழ்ச்சி அலை வீசுது. எல்லா குடும்பங்களையும் மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர்னு சொல்லி. அப்போ அது குறித்த பணிகளும் அது குறித்த வேலைப்பாடுகளும் முதலமைச்சரினுடைய தோள்களில் இருக்கிற காரணத்தால் அவர் தேர்தல் கணக்குக்கு இன்னும் வரவே இல்லை. அதற்கு நிறைய அவகாசம் இருக்கு. அதற்குள்ளாகவே இந்த காலி பெருங்காய டப்பாக்கள் இங்கே பாத்திரத்தை உருட்டி கொண்டு சத்தம் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அது வெறும் பாத்திரம் என்று தெரிஞ்சு தெரியாமலேயே உருட்டி கொண்டிருக்கிறார். ஏன்னா நீங்க வந்து ஏதாவது நிரப்பப்பட்டிருக்கிற பாத்திரத்துல இவ்வளவு சவுண்ட் இருக்காது பாருங்க. வெறும் பாத்திரமாக இருந்தால்தான் அது வந்து பல ஓசைகளை எழுப்பும். அதுபோல இது வெறும் பாத்திரமாக இருக்கிற காரணத்தால் தினந்தோறும் ஓசை எழுப்பி கொண்டே இருக்கிறது. எந்த பேச்சுவார்த்தையும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக துவங்கவில்லை. எந்த சமிக்ஞைகளும் திமுகவிலிருந்து இதுவரை அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்படவில்லை என்கிற செய்திதான் இப்போது வரை.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.